ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். நாம் வீட்டில் மிளகை வைத்து இந்த ஒரு செயலை மட்டும் நம்ம பண்ணிட்டு வரணுமா? இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம மிளகை கொண்டு வீட்டில் இருக்கக்கூடிய மிளகை வைத்து கூட நம்ம இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண் திருஷ்டி முக்கியமாக நம்ம நல்லாவே இருக்கக்கூடாது என்று பொறாமை எண்ணம் கொண்டவர்கள் அனைவரின் வாழ்க்கையிலுமே இருக்கத்தான் செய்வார்கள். எதிரிகளின் தொல்லைகளும் நம்மளை பற்றி பொறாமைப்படுபவர்களும் இல்லாமலும் அல்லது உங்களிடம் அவர்கள் வசியம் ஆவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்காம். நம்ம எந்த ஒரு பொறாமை எண்ணமும் முக்கியமாக எந்த விதமான ஒரு நல்ல காரியம் நடப்பதற்கும் நம்ம இந்த மிளகை வந்து பயன்படுத்திக்கணுமா. அது மட்டும் இல்லாமல் எதிரிகளை அழிப்பதற்கும் இந்த மிளகானது பயன்படுமா. இந்த மிளகுல அவ்வளவு சக்தியானது இருக்கும். எனவே இந்த ஒரு மிளகை வைத்து உங்களோட வீட்டில் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வந்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியானது கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்காம். எனவே தவறாமல் இந்த செயலை நீங்களும் பண்ணிட்டு வாங்க. அது என்ன செயல் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளவு கண் திருஷ்டிகளும் எவ்வளவு அவமானங்களும் அசிங்கங்களும் நாம் வந்து பட்டிருப்போம். அடுத்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும், எந்தவித கஷ்டமும் இல்லாமல் எந்தவித பிரச்சனைகளும் நமக்கு வராமல் யாரிடமும் துன்பப்படாமலும் நம்ம நல்லா இருக்கணும். அதாவது ஆடம்பரமான வாழ்க்கையை நமக்கு தேவை வராமல் இருந்தாலும் ஒரு நல்ல வாழ்க்கையாவது கடன் இல்லாத வாழ்க்கையாவது நம்ம வந்து வாழணும் அப்படின்னு அனைவருமே எதிர்பார்த்திருப்போம். அது அனைத்துமே நிறைவேறுவதற்கும் கண் திருஷ்டியை வந்து கழிக்கிறதுக்கும் நீங்கள் இதை மட்டும் பண்ணிட்டு வந்தாலே போதும். வீட்டில் இருந்து 9 மிளகை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துட்டு அதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து அல்லது உங்கள் உள்ளங்கையில் கூட வைத்துக்கொண்டு பூஜை அறையின் முன்பு நீங்கள் அமர்ந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதை நான் கூறி எனக்கு எதிரிகளின் தொல்லையும் முக்கியமாக கண் திருஷ்டியும் நீங்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கூறிட்டு உங்களோட வீட்டு நிலைவாசல் இருக்கிறதல்லவா, நிலைவாசலுக்கு வெளியே நீங்கள் சென்றுருங்க. காலை நேரமோ மாலை நேரமோ எந்த ஒரு நேரத்திலையும் நீங்கள் அந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க. வாரத்துக்கு ஏதாவது ஒரு நாள் மட்டும் இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. வீட்டு நிலைவாசல்ல நின்றுட்டு அதுக்கப்புறமா 9 மிளகையும் உங்களோட வலது உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களோட இடது பக்கமும் வலது பக்கமும் தலையை நல்லா சுத்திக்கோங்க. அந்த இது கழிப்பார்கள் அல்லவா, திருஷ்டி கழிப்பது போல உங்களோட தலையை மிளகை வச்சு சுத்திக்கோங்க. சுத்திட்டு அதுக்கப்புறமா 4 திசைகளிலுமே வடக்கு கிழக்கு மேற்கு தெற்குன்னு 4 திசைகளிலுமே ரெண்டு ரெண்டு மிளகை நீங்க தூக்கி போட்டுருங்க. போட்டுட்டு இறுதியா இருக்கக்கூடிய அந்த ஒரு மிளகை ஒரே ஒரு மிளகை நீங்க வானத்தை பார்த்து தூக்கி போட்டணுமா. இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்க வீட்டுக்குள்ள போய் கை காலை எல்லாம் கழுவி கொள்ளுங்கள். கழுவிக்கொண்டு உங்களுடைய வேலைகளை நீங்கள் பார்க்க தொடங்குங்கள். கண்டிப்பாக கண் திருஷ்டியும் பக்கத்து வீட்டுக்காரர்கள் நீங்கள் நன்றாகவே இருக்கக்கூடாது என்று பொறாமை எண்ணம் கொண்டவர்களும் உங்களை விட்டு அழிந்து செல்வார்கள் அல்லது உங்களுக்கு அவர்கள் வசியம் ஆகி விடுவார்களாம். இது காஞ்சி மகான் கூறிய ஒரு எளிய வழிபாடு. நீங்களும் இதனை செய்து பாருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி முழுமையாக நீங்கி விடுமாம். தவறாம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.